சிறுகதை மீ மணிகண்டன் படைப்பில் அந்த மூன்றாவது பயணி இரவு நேரம் பயணம் என்பதனால அந்த பேருந்தில் நவீன் மற்றும் இரண்டு நண்பர்கள் தவிர வேறு பயணிகள் இல்லை நவீன் ஜன்னல் ஓரமாக அமர்ந்து குழு குழு காற்றை சுயர்த்தவாறே இருட்டில் வேடிக்கை பார்க்க முடியாவிட்டாலும் இருட்டையே பார்த்து கொண்டு பழைய பாடல்களை தனக்கு மட்டுமே கேட்கும் வகையில் பாடிக்கொண்டிருந்தான் மற்ற இரு பயணிகளும் நல்ல உறக்கத்தில் மணியூர் பேருந்து நிலையம் சென்றடைய இன்னும் மூன்று மணி நேரம் ஆகும் இப்போது மணி இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து கண்டக்டர் தனியே ஒரு இருக்கையில் அமர்ந்து பயணச்சீட்டு வரவு கணக்கை பார்த்த வண்ணம் நூறு ஐம்பது இருபது பத்து என ரூபாய் தாள்களை அடுக்கி கொண்டிருந்தார் டிரைவர் சாலையிலிருந்து பார்வையை நகர்த்தவில்லை பேருந்து அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது சாலையில் இருபுறமும் மரங்கள் கும்முருட்டு பேருந்தின் ஹெட்லைட் வெளிச்சம் தவிர நில வெளிச்சம் மட்டுமே அந்த சாலைகள் துணையாக இருந்தது பேருந்தினுள் ஒன்றிரண்டு விளக்குகள் தவிர மற்ற விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தது லேசாக ஒளிந்து கொண்டிருந்த ஒரு விளக்கின் கீழ் இருக்கை ஒன்றில் அமர்ந்து பணத்தை எண்ணி அடுக்கி முடித்த கண்டக்டர் டிரைவர் அருகில் சென்று சற்று உரையாடலாம் என்ற எண்ணத்தில் எழுந்து நடந்தார் வள்ளியில் விழித்திருக்கும் நவீனை பார்த்து என்ன சார் தூக்கம் வரலையா என்றார் இருட்டு நல்லா இருக்கு சார் காத்து குழு குழு இருக்கு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று பதில் அளித்தான் நவீன் சிரித்து கொண்டே நகர்ந்தார் கண்டக்டர் டிரைவருக்கு அருகாமையில் அமர்ந்தார் கண்டக்டர் கண்டக்டர் வந்ததைக் கண்ட டிரைவர் ஏம்பா மாங்குடியில் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு போகலாமா மூணு மணி ஆயிரும் மணியூர் போகிறதுக்கு அது வரைக்கும் பசி தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னார் ஆமாம் நானே கேட்கலாம்னு தான் இருந்தேன் அப்படியே செய்வோம் என்றார் கண்டக்டர் அது ஒரு சாலையோரத்து இரவு உணவு விடுதி அங்கே வேலை பார்க்கும் சிறுவன் ஒருவன் அந்த விடுதியின் முன் சாலை ஓரமாகவும் நின்று கொண்டிருந்த பேருந்தை கை காட்டி உணவு விடுதியின் அருகாமையில் நிறுத்தும்படி சைகை காட்டிக் கொண்டிருந்தான் அந்த வழியே போகும் பேருந்துகளை இதுபோல் செய்கை காட்டி உணவு விடுதிக்கு அழைப்பது அவர்களின் இயல்பான பழக்கம் காரணம் அந்த சாலையில் செல்லும் பேருந்து மற்றும் வெகு தூர பயணம் மேற்கொள்ளும் வாகனங்களை மட்டும் நம்பியே அந்த உணவு விடுதி இயங்கும் அந்த இடத்திலிருந்து மாங்குடி ஊருக்கு செல்ல இரண்டு கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் அடையாளத்திற்கு அந்த உணவு விடுதியை பயணிகள் மாங்குடி உணவு விடுதி என்றே அழைப்பது வழக்கம் சிறுவன் காட்டிய திசையில் பேருந்தை நிறுத்தினார் டிரைவர் சிறுவன் பேருந்தினர் எட்டி பார்த்தார் என்ன சார் பாசஞ்சர் யாரும் இல்லையா ஆள் இல்லாத பஸ்ஸை நிப்பாட்டிட்டோன்னு ஓனர் என்ன திட்ட போறாரு அப்படின்னு சொன்னான் ஏம்பா இருக்கவங்கள பார்த்தா பாசஞ்சரா தெரியலையா என்றார் கண்டக்டர் நாங்க சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்து விடணும்னு சொல்லு தம்பி ஓனர் திட்டமாட்டாரு என்று சொல்லிக்கொண்டே ஏஞ்சினே ஆப் செய்தார் டிரைவர் விடுதி வாயில் அருகில் இருந்த கேசட் கடையில் பழைய பாடல் ரம்யமாக ஒலித்துக் கொண்டிருந்தது ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் என்று டிஎம்எஸ் வாலியின் வரிகளை உணர்வு பூர்வமாக பாடிக்கொண்டிருந்தார் நவீன் இன்னும் ஜன்னலோர பார்வையே விளக்கவில்லை மற்ற இருவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் கண்டக்டர் நவீனின் அருகில் சென்றார் ஒருவேளை உறங்கினால் எழுப்ப வேண்டாம் விழித்திருந்தால் சாப்பிட அழைக்கலாம் என்ற எண்ணத்தில் சற்றும் நவீன் முகத்தை உற்று பார்த்தார் அதே நேரம் டிரைவர் கண்டக்டரிடம் ஏம்பா சீக்கிரம் இறங்குப்பா பாசிக்குது என்றார் இதோ வந்துட்டேன்னா பேசஞ்சர் யாராவது முழிச்சிருந்தா சாப்பிட்றீங்களான்னு கேட்கலாம்னு தான் வந்தேன் என்றார் கண்டக்டர் சரி சரி சீக்கிரம் கேளு என்று சொல்லிவிட்டு இருக்குது ஒன்று ரெண்டு டிக்கெட்டு ஒவ்வொருத்தரையும் பக்கத்தில் போய் கேட்கணுமானு என்றார் டிரைவர் தனக்குள் நவீன் விழித்து இருப்பதை உறுதி செய்த கண்டக்டர் சார் சாப்பிட வரலையா என்று கேட்க நவீனுடன் பதிலளித்தான் சார் எனக்கு பசி இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க டிஎம்எஸ் பாட்டு நல்லா இருக்கு நான் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்றார் அப்ப சரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் என்று நவீனிடம் சொல்லிவிட்டு அண்ணேன் வந்துட்டேன் என்ற பேரத்தை விட்டு இறங்கி வேகமாக டிரைவர் அருகில் வந்தார் கண்டக்டர் விடுதி வாயில் உட்புறம் கல்லாவில் ஓனர் அமர்ந்திருந்தார் டிரைவரையும் கண்டக்டரையும் பார்த்து வாங்க வாங்க என்றார் உள்ளே டேபிள் இருக்கா பார் தம்பி என்று சிறுவனுக்கு ஓனர் என்ன சார் தம்பியை தம்பியை பயமுறுத்தி வச்சிருக்கீங்களே என்றார் டிரைவர் ஓனரிடம் சொன்னானா அப்படியெல்லாம் பயமுறுத்த மாட்டோம் சார் அவனா அப்படி நினச்சிக்கிறான் என்றார் பதிலுக்கு சிரித்துக்கொண்டே ஓனர் தொடர்ந்து போங்க போய் முதல்ல பசிக்கு என்ன வேணும்னு பார்த்து சாப்பிடுங்க என்றார் சிறிது நேரத்தில் பசியறிய கண்டக்டரும் டிரைவரும் கல்லாவின் அருகில் வந்தனர் ஓனரிடம் பில் கொடுக்க சொன்னால் தம்பி உங்களை வந்து பார்க்க சொல்கிறான் என்றார் கண்டக்டர் ஆமாம் சார் உங்ககிட்ட எப்ப எப்போ நான் பணத்தை வாங்கியிருக்கிறேன் நீங்கள் கிளம்புங்கள் உங்கள் டியூட்டியை பாருங்கள் என்றார் ஓனர் பேசஞ்சர் இருந்தாலும் பரவாயில்ல இன்னைக்கு நம்ம வண்டியில் பேசஞ்சரும் இல்லையே நீங்கள் பில்லை கொடுங்கள் என்றார் டிரைவர் அடடா அதெல்லாம் கணக்கு இல்லை நீங்கள் எப்பவும் நம்ம விருந்தாளிகள் தான் கிளம்புங்கள் மீண்டும் சந்திப்போம் என்றார் ஓனர் ஓனரின் அன்புக்கு அடிபணிந்த டிரைவரும் கண்டக்டரும் விடைபெற்றுக்கொண்டு கொண்டு தங்களின் விருந்து நோக்கி நடந்தனர் விருந்தில் ஏறிய டிரைவர் என்ஜினை ஸ்டார்ட் செய்ய கண்டக்டர் பின் படிக்கட்டு வழியாக ஏறி எல்லா இருக்கைகளையும் நோட்டம் விட்டார் இன்னும் அந்த இருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர் நவீன் விழித்து கொண்டுதான் இருந்தான் என்ன சார் சாப்பிடவும் போகல இறங்கி யூரின் பாஸ் பண்ண கூட போன மாதிரி தெரியலை உட்கார்ந்த இடத்துல அப்படி இருக்கீங்க என்று நவீனிடம் பேச்சை தொடர்ந்தார் கண்டக்டர் நான் கிளம்பும் முட்டை பிரியாணி சாப்பிட்டு தான் கிளம்புனேன் என்றான் நவீன் டிரைவர் தனக்கு மேல் இருந்த கண்ணாடியை பார்த்தார் தனக்கு பின்னால் கண்டக்டரும் உறங்கும் மற்ற இரண்டு பயணிகளும் தெரிந்தனர் பேசிக்கொண்டே டிரைவரிடம் அருகாமையில் இருந்த இருக்கை ஒன்றில் வந்தமர்ந்தார் கண்டக்டர் யாருக்கிட்டையா பேசுற நீயா பேசிக்கிட்டு வர வேப்பிலை அடிக்கணுமா என்று கேட்டு சிரித்தார் அதுக்கு டிரைவர் பேசஞ்சர் தான் வேற யாருக்கிட்ட என்று பதிலளித்தாள் கண்டக்டர் நிலா வானில் பேருந்து சாலையில் நிலவுக்கு பேருந்து துணை பேருந்திற்கு நிலா துணை என்ற புரிதலில் அந்த சாலையில் இருட்டு அமைதியாக கடந்து கொண்டிருந்தது பேருந்தின் ஹெட்லைட் வெளிச்சம் சாலையில் இருக்கும் குண்டு குழிகளை தெளிவாக காட்ட டிரைவர் இடது வலது என ஸ்டீரிங்கை லாவகமாக திருப்பி பேருந்தை செலுத்தி கொண்டிருந்தார் மணியூரின் எல்லை ஆரம்பம் என்பதை அந்த இருந்தபடி உயர வளைவு கம்பீரமாக உணர்த்தி கொண்டிருந்தது வளைவை கடந்ததும் ஏம்பா கோயில சைடா போலாமா ரோடு வேலை முடிஞ்சா ஏதாவது தெரியுமா என்று கண்டக்டரிடம் வரிசையாக கேள்விகளை தொடுத்தார் டிரைவர் சற்று நேரம் பதில் இல்லை திரும்பி பார்த்தார் உறக்கத்தில் இருந்தார் கண்டக்டர் மணியூர் பேருந்து நிலையம் மணி இரண்டு அம்பது அதிகாலை அந்த இரண்டு உணவு விடுதிகள் மற்றும் அந்த மூன்று பெட்டி கடைகள் தவிர மற்ற கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது பெட்டி கடைகளின் முன் அன்றைய நாளிதழை பரப்பி எடுத்து சிறு சிறு கட்டுகளாக அடுக்கிக் கொண்டிருந்தனர் அவர்கள் அந்தந்த கடைகளில் வேலை பார்ப்பவர்களாகவோ அல்லது கடை உரிமையாளர்களாகவோ இருக்கக்கூடும் பயணிகள் சிலர் ஆங்காங்கே விழித்துக்கொண்டு சிலர் தங்களின் சுமைகளில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தும் அதிகாலை வரப்போகும் தங்களின் பேருந்திற்காக காத்திருந்தனர் நிறுத்தம் பார்த்து பேருந்தே நிறுத்தினார் டிரைவர் கண்டக்டரும் விழித்து கொண்டார் கொஞ்சம் நான் கண் அசஞ்சிட்டேன் என்றார் டிரைவரிடம் பரவாயில்ல பேசஞ்சரை எழுப்பு மணியூர் வந்துடுச்சு என்றார் டிரைவர் ஆமா என்று கொட்டாய் விட்டுக்கொண்டே சொல்லிவிட்டு உறங்கிக் கொண்டிருந்த இருவரை நோக்கி நடந்தார் கண்டக்டர் எஞ்சினை ஆப் செய்துவிட்டு பேருந்தின் எல்லா விளக்குகளும் பிரகாசிக்க செய்தார் டிரைவர் சார் எழுந்திருங்க மணியூர் வந்துடுச்சு என்று கண்டக்டரிடம் உரத்த குரலை கேட்டு தடுமாறி விழித்து கொண்டனர் உறங்கிய இரு பயணிகளும் பேசஞ்சரை பின்தொடர்ந்து பின்புற படிக்கட்டில் இறங்கினார் கண்டக்டர் அவர்கள் இறங்கும் வரை காத்திருந்துவிட்டு பேருந்தின் விளக்குகளை நிறுத்திவிட்டு டிரைவர் சீட்டு பக்கத்தில் கதவை திறந்து கொண்டு வெளியே குதித்தார் டிரைவர் பேருந்தின் பின்புறமாக சுற்றிய டிரைவர் அருகில் வந்தார் கண்டக்டர் இருவரும் அந்த பெட்டிக்கடை நோக்கி நடந்தனர் அண்ணே அந்த பன்னெண்டாம் நம்பர் சீட்டில் இருந்தவர் எங்கே இறங்கினாரன்னே நான் நல்லா தீங்கிட்டேன் போல கவனிக்கலை என்று கேட்டார் கண்டக்டர் என்னப்பா சொல்கிற மாங்குடியில் கிளப்பின வண்டி எங்கேயும் நிற்கலை ரெண்டு பேரை நீதானே இப்போ இறக்கிவிட்ட என்றார் டிரைவர் இல்லைனே மாங்குடியில் கூட நாம் சாப்பிட்றதுக்கு இறங்கினோம் ஆனால் அவர் பசிக்கலன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் இருந்தாரே அவரு என்றார் கண்டக்டர் யோ என்ன கனவா மாங்குடிக்கு முன்னாடி அரியனூரில் இருந்தே ரெண்டு தான் என்றார் டிரைவர் சற்றே அதிர்ந்தார் கண்டக்டர் திரும்பி பேருந்து நோக்கி நடந்தார் எதுக்கு இப்போ பஸ்ஸுக்கு போகிறேன் என்று கேட்டார் டிரைவர் நெல்லுங்கண்ணே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குதுன்னு நான் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு வந்தேன் வேறு சீட்டில் படுத்து தூங்குறான்னு பார்த்துக்கிட்டு வர்றேன் என்று விரைந்தார் கண்டக்டர் பேருந்தின் பின் படிக்கட்டு வழியை ஏறி சற்று நேரத்திற்கு முன் படிக்கட்டு வழியை இறங்கினார் கண்டக்டர் என்னையா தூங்குறாராய உன் பேசஞ்சர் என்று நையாண்டியாக சிரித்தார் டிரைவர் சற்றை முகம் இருந்தது கண்டக்டருக்கு கை குட்டையால் பஸ்ல யாரும் இல்லன்னே என்றார் மெதுவாக சொன்னவர் தொடர்ந்து அண்ணே டீ சாப்பிடுவோமா என்றார் ஓ போகலாமே போய் முத முகத்தை கழுவு தூக்கம் போகும் என்றார் டிரைவர் அந்த சிறிய உணவு விடுதி நோக்கி நடையை திருப்பினார் கண்டக்டரும் டிரைவரும் தலைவா சூடா ஒரு மால்டோவா ஒரு டீ என்றார் டிரைவர் கடைக்காரனிடம் உள்ளே உட்காருங்க சார் கொண்டு வந்து தாரேன் என்று உள்ளே இருக்கையை காட்டி இருவரையும் இருக்க சொன்னார் கடைக்காரர் டிரைவர் ஒரு இருக்கையில் அமர்ந்தார் அண்ணே முகத்தை கழுவிவிட்டு வந்துடுறேன் என்று டிரைவரிடம் சொல்லிவிட்டு கடைக்காரனிடம் முகக்கழுவ தண்ணி தர்றீங்களா என்று கேட்டார் கண்டக்டர் இதோ டாப் இருக்கு இதை கழுவிக்குங்க என்று கடையில் வெளிப்புறத்தில் தண்ணீர் வரும் குழாய் இருந்த திசை நோக்கி கை காட்டினார் கடைக்காரர் முகத்தை கழுவும் அதே நேரம் கடைக்காரர் அங்கு யாரோட பேசி கொண்டிருந்தது கண்டக்டரின் காதுகளில் சத்தமாக ஒழித்தது என்ன தலைவா எவ்வளோ புது பாட்டு வந்திருக்கு இன்னும் நீ டிஎம்எஸ் பாட்டையே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்க என்றவரின் கேள்விக்கு பதிலளித்தார் கடைக்காரர் நான் இங்கு பாட்டு போடுறதே என் பையனுக்காகத்தான் சுனாமி அன்னிக்கு என் பையன்தான் கடையில் இருந்தான் கடையை சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடுவான்னு நினைச்சோம் அடுத்த நாள் காலையில் தண்ணி வடிகிற வரைக்கும் அவன் வீட்டுக்கு வரல சரி கடையில் எங்கேயாவது இருப்பான்னு வந்து பார்த்தோம் ஆனால் கடை திறந்துருந்துச்சு மற்ற கடைங்க மாதிரியே நம்ம கடையிலையும் பொருளெல்லாம் தண்ணீர் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு பையனை தேட ஆரம்பித்தோம் ஒரு நாள் ரெண்டு நாள் போய் வாரம் ஆச்சு மாதம் ஆச்சு இப்போது வருஷங்கள் போயிடுச்சு இருந்தாலும் டிஎம்எஸ் பாட்டு கேட்டு என் புள்ள திரும்பி வருவானு மனசை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கு அடுத்த கேள்வியை தொடுத்தார் அந்த நபர் ஓ உங்க பையனுக்கு பழைய பாட்டு தான் பிடிக்குமா அவன் மாடனாக இருக்கும்னு நவீன்னு பேர் வச்சோம் ஆனால் அவனுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் இரண்டு விஷயம்தான் ஒன்று டிஎம்எஸ் பாட்டு இன்னொன்று முட்டை பிரியாணி என்ற கடைக்காரனின் வார்த்தைகளை உள்வாங்கிய கண்டக்டருக்கு சடக்கென பேருந்தில் நடந்த உரையாடல்கள் மின்னலாய் வந்து போனது முகத்தை துடைத்துக்கொண்டு கொண்டு டிரைவரை நோக்கி வேகமாக விரைந்தார் கண்டக்டர் கடைக்காரர் மால்டோவையும் டியையும் டிரைவரின் முன் மேசை மீது வைத்தார் டிரைவரின் அருகில் வந்து அமர்ந்த கண்டக்டர் அண்ணே விடிஞ்சதும் கிளம்பதுக்கு முன்னாடி எனக்கு வேப்பிலை அடிக்கணும் இங்கே பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு கேட்டு சொல்லுங்க அண்ணே என்றார் முகத்தில் முத்து முத்தாய் வெளியேறியார் வேர்வையைத் துடைத்துக்கொண்டே